Hello my friends, welcome back to our channel. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நம்ம சேனலில் நிறையா ரொம்ப நாள் ஆச்சு வீடியோஸ் போட்டு, ஸோ வீடியோஸ் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறமும் நிறையா ஒர்க் வந்துச்சு, அதனால தான் என்னால் போட முடியல. ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹை ப்ரோட்டீன் ஃபுட்ஸ், எந்தெந்த ஃபுட்டில் அதிகமாக ப்ரோட்டீன் இருக்குது அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய ப்ரோட்டீன் ஃபுட்ஸ் வந்து இதில் சொல்ல போகிறேன். ஸோ உடல் எடை அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து அதிகமாக நான்வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா வந்து சிக்கன் பிரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஸோ சிக்கன் பிரெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ வாரத்தில் 3 நாளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரெஸ்ட் வந்து எடுக்கலாம். ஸோ 100 கிராம்ஸ் ஆஃப் சிக்கன் பிரெஸ்ட்டில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ உங்கள் உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும். முக்கியமாக டர்க்கி எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிஷ், அப்புறம் டூனா, முக்கியமாக சாலமன் ஃபிஷ் எடுத்துக்கோங்க. ஸோ சாலமன் ஃபிஷ்ஷில் அதிகமாக நமக்கு ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்குது. ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மசில் க்ரோத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ மறக்காமல் சாலமன் ஃபிஷ் எடுத்துக்கோங்க. ஸோ எக் எடுக்க முடிஞ்சால் கண்டிப்பாக எக் எடுத்துக்கோங்க. ஸோ நாட்டுக்கோழி முட்டை எடுக்கலாமா இல்லை பாய்லர் முட்டை எடுக்கலாமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நாட்டுக்கோழி முட்டை கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. அப்படி கிடைக்காத பட்சத்தில் பாய்லர் முட்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ பாய்லர் முட்டை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 5 முட்டை கூட நீங்கள் வந்து சாப்பிட்லாம். ஸோ காலையில் 3, ஸோ ஈவினிங் 2 முட்டை கூட சாப்பிட்லாம். ஸோ டெய்ரி ப்ராடக்ட்ஸில் பார்த்தீங்கன்னா க்ரீன் யோகர்ட், ஸோ தயிர் இருந்துச்சுன்னா தயிர் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. முக்கியமாக கார்டேஜ் சீஸ், ஸோ சீஸும் உங்கள் டயட்டில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களோட பாடியில் எனர்ஜி மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். சில ரிசர்ச்சில் பார்த்தீங்கன்னா கார்டேஜ் சீஸ் நம்ம எடுக்கிறதுனால மசில் ஹெல்த்தை நல்லா இம்ப்ரூவ் பண்ண முடியும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால் மறக்காமல் உங்கள் டயட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து லென்டில்ஸ். ஸோ பருப்பு வகைகள் நிறைய எடுத்துக்கோங்க. ஸோ பருப்பு வகைகள் எடுக்கிறதுனாலே உங்கள் மசில் நல்லா க்ரோத் பண்ண முடியும். முக்கியமாக குயினோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல்மண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ மார்னிங் எந்திரிச்சுன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் ஆல்மண்ட்ஸ் வந்து சாப்பிட்லாம். அப்படி இல்லாட்டி அந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆல்மண்ட்ஸை எடுத்துகிட்டு ஸோ நீங்கள் வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி 1 டம்ளர் ஆஃப் வாட்டரில் பார்த்தீங்கன்னா அந்த ஆல்மண்ட்ஸை போட்டுட்டு, ஸோ மார்னிங் எந்திரிச்சு அந்த ஆல்மண்ட்ஸில் இருக்க தோலை வந்து உரிச்சிட்டு நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். ஸோ அப்படியும் சாப்பிட்லாம், பச்சையாகவும் சாப்பிட்லாம். ஸோ பச்சையாக நீங்கள் சாப்பிடும்போது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா உங்களை டயட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நான் கொடுக்கக்கூடிய முக்கியமான ப்ரோட்டீன் ஃபுட் லிஸ்ட். ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறது மூலிமா அவங்களுக்கும் இந்த விஷயம் வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கப்புறம் வேறு ஏதாவது வீடியோ வேணும், இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். So until then signing off Yogesh. So bye guys.